நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஆட்சி தலைவராக இருந்தார். குறிப்பாக நாங்கள் சொல்வதாக இருந்தால் நபி அவர்களுடைய வாழ்க்கையில் மூன்றாவது ஒரு கட்டம் எங்களுக்கு சொல்லலாம். ஒன்று மதீனால 40 வரையான காலகட்டம், 40 வயதுக்கு பின்னர் மக்காவில் வாழ்ந்த இரண்டாவது காலகட்டம், அதன் பின்னர் ஹிஜ்ரத்தின் பின்னரான காலகட்டம் என்று மூன்றாவது கட்டம். மூன்றாவது கட்டம் குறிப்பாக நபி அவர்கள் ஒரு அரசியல் தலைவராக இருந்தார். அரசியல் தலைவராக இருந்த பொழுது எவ்வளவு நுணுக்கமாக அவர் செயல்பட்டார் என்பதனை ஒரு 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 சிறிய சம்பவத்தினூடாக உங்களுக்கு நான் சொல்லிக் காட்டலாம் என்று நினைக்கின்றேன். மக்காவை வெற்றி கொள்ள வேண்டும், அதற்கான ஏற்கனவே செய்யப்பட்ட ஒரு ஒப்பந்தத்தின் விதி மீறப்பட்ட விடயம் தொடர்பாக நபி அவர்களுக்கு தகவல் கிடைக்கின்றது. தகவல் கிடைத்ததன் பின்னர் நபி அவர்கள் செயல்பட்ட விதம் அவர் எவ்வளவு ஒரு நுணுக்கமான தலைவர் என்பதனை எங்களுக்கு எடுத்து காட்டுகின்றது. முதலாவதாக அவர் செய்த வேலை என்னவென்றால், நபி அவர்கள் தன்னுடைய மனைவி ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவர்களிடம் சென்று, சிறியதொரு பிரச்சனை இருக்கின்றது, அதற்கு எங்களை நாங்கள் தயார்படுத்தி கொள்ள வேண்டிய தேவை இருக்கின்றது என்று சொல்லுகின்றார். எங்கே, எது, யாருடன், எந்த பிரச்சனை, எதனையும் அவர் சொல்லவில்லை. அபூபக்கர் சித்திக் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் வருகின்றார்கள், அவரும் கேட்கின்றார். அவரிடம் கூட ஒரு ஒழுங்கான சரியான ஒரு பதில் வழங்கப்படவில்லை. இப்படியாக எங்கு, எது, என்ன பிரச்சனை என்று சொல்லாமலே சுமார் 10,000 நபர்களை திரட்டி கொண்டு நபி அவர்கள் மக்காவை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றார். யாருக்கும் எதுவும் தெரியாது. எவ்வளவு நுணுக்கமாக நபி அவர்கள் செயல்பட்டிருக்கிறார்கள். இந்த காலத்திலே ஓரிரு நபர்களை இப்படி காரணம் கூறாமல் எங்களுக்கு திரட்ட முடியுமா? வருவார்களா? அடுத்த கேள்வி கேட்பார்கள், எங்கு, எது, என்ன, எப்படி என்று சொன்னால்தான் வருவார்கள். சஹாபாக்கள் என்ன, எது என்று காரணம் தெரியாமலே நபி அவர்களுக்கு பூரணமாக கட்டுப்பட்டு நடந்தார்கள். அந்தளவு ஆளுமையுள்ள ஒருவராக அரசியலிலே அரசியல் தலைவராக நாங்கள் பரிணமிக்க வேண்டுமாக இருந்தால் ஆளுமை என்பது மிக முக்கியமானது. நபி அவர்களுடைய அந்த ஆளுமையை தான் இது காட்டுகின்றது. அப்படி நபி அவர்கள் பயிற்றுவித்திருந்தார்கள் மக்களை, மக்களோடு அத்தகைய ஒரு அத்தியட்சமான அந்த உறவை பேணிக் கொண்டார்கள். இப்பொழுது மக்காவுக்கு போவதற்கான பாதையிலே இனி திரும்பிவிட்டால் மக்காதான் என்பது எல்லோருக்கும் தெரியும். அத்தகைய ஒரு கட்டத்தில் தான் நபி அவர்கள் சொல்லுகின்றார்கள், இனி நாங்கள் மக்காவுக்கு போக போகின்றோம் என்று சொல்லுகின்றார். இப்பொழுது மக்காவை நோக்கி அவர்கள் சென்று கொண்டிருக்கின்றார்கள். மக்காவிலே எந்த தகவலும் தெரியாது.
மக்காவாசிகள் மக்காவிலே இருக்கின்றார்கள். நபி அவர்கள் மக்காவிலிருந்து பார்த்தால் காணக்கூடிய அளவு ஒரு தூரத்திலே சுமார் 10,000 நபர்களோடு இரவிலே சென்றடைகின்றார். ஒவ்வொரு நபரும் தீப்பந்தம் ஒன்றை ஏந்த வேண்டும் என்று கட்டளை பிறப்பிக்கின்றார். அப்பொழுது 10,000 நபர்கள் தீப்பந்தங்களை ஏந்தினால் மக்காவிலே இருக்கின்ற மனிதர்களுடைய நிலைமை, குறிப்பாக அவர்களுடைய உளவியல் நிலைமை எப்படி இருக்கும் என்பதனை நாங்கள் சற்று சிந்தித்து பார்ப்போம். உண்மையில் பயந்து போய் பீதி அடைந்த நிலையிலே என்ன செய்வது ஏது செய்வது என்ற தெரியாத ஒரு நிலையிலே அவர்கள் மிகவும் பிரச்சனையோடு இருக்க தொடங்கிவிட்டார்கள். 10,000 தீப்பந்தங்கள் ஏந்தப்பட்டிருக்கின்றன. காணுகின்ற தூரத்திலே ஒரு வெளிச்சம் விளங்குகின்றது. என்ன ஏது யார் வந்திருக்கின்றார்கள் எதுவுமே தெரியாது. இத்தகைய ஒரு நிலையிலே மக்காவின் தலைவராக இருந்த அபூ சுஃபியான் அவர்கள் நபி அவர்களோடு பேச்சுவார்த்தைக்காக போகின்றார். பேச்சுவார்த்தை சந்தர்ப்பத்திலே நபி அவர்கள் எந்த ஒரு வார்த்தையும் அபூ சுஃபியானோடு பேசவில்லை. மாற்றமாக அவரோடு வந்திருந்த அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களோடு தான் பேசுகின்றார். பேசிவிட்டு நபி அவர்கள் சொல்லுகின்றார்கள், நீங்கள் இருவரும் குறித்த இடத்திலே இருக்க வேண்டும். இந்த 10,000 நபர்களும் மக்காவை நோக்கி சென்றதன் பின்னர் நீங்கள் இருவரும் சென்று யாரெல்லாம் காபாவிலே இருக்கின்றார்களோ அவர்களோடு எந்த பிரச்சனையும் இல்லை, யாரெல்லாம் தங்களுடைய வீடுகளுக்குள்ளே இருக்கிறார்களோ அவர்களோடும் எந்த பிரச்சனை இல்லை, யாரெல்லாம் அபூ சுஃபியானுடைய வீட்டிலே இருக்கிறார்களோ அவர்களோடும் எந்த பிரச்சனையும் இல்லை என்று அறிவிக்கின்றார். நாங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டிய ஒரு நுணுக்கமான, எவ்வளவு நபி அவர்கள் நுணுக்கமான ஒருவராக இருந்தார். ஒரு அரசியல் தலைவர் எவ்வளவு நுணுக்கமான ஒருவராக இருக்க வேண்டும். நபி அவர்கள் எப்படி ஒரு சைக்காலஜிக்கல் யுக்தியை, உளவியல் சார்ந்த ஒரு யுக்தியை இங்கு பயன்படுத்தினார். ஒரு தலைவர் விழுந்து விட்டால் அது அந்த சமூகமே விழுந்து விட்டதற்கு சமன். தலைவர்கள் விழக்கூடாது, மிக கவனமாக செயல்பட வேண்டியவர்கள். பிரச்சினைகள் வருகின்ற பொழுது, சிக்கல்கள் வருகின்ற பொழுது அவற்றை மிக லாபகமாக கவனமாக முன்கொண்டு செல்லக்கூடியவர்களாக, தேவையான இடத்துல அட்ஜஸ்ட்மெண்ட் செய்து சரியாக இலக்கை நோக்கி நகர்த்தக்கூடியவர்களாக மக்கள் இருக்க வேண்டும். தலைமைத்துவம் என்றால் இலக்கை நோக்கி மக்களை வழிநடாத்துபவர்கள் தான் தலைவர்கள். நபி அவர்கள் எவ்வளவு லாவகமாக இலக்கை நோக்கி சஹாபாக்களை வழிநடாத்தினார்கள், மிக கவனமாக வழிநடாத்தினார்கள். யுத்தம் ஒன்று நடைபெறாமல் வெற்றியடைய வேண்டும் என்பது நபி அவர்களுடைய இலக்காக இருந்தது. அதற்காக ரகசியம் என்ற அந்த ஒரு முறைமையை கடைபிடித்தார்கள். மிக கவனமாக தனக்கு கட்டுப்படக்கூடியவர்களை பயன்படுத்தி கொண்டார்கள். மிக கவனமாக நபி அவர்களுக்கு போட்டி அல்லது நபி அவர்களுடைய எதிர்ப்பு குழுவாக இருந்தவர்களுடைய உளவியல் நிலையை விழச் செய்து விட்டார்கள். தலைவர்களுடைய மனப்பாங்கை விழச் செய்து விட்டார்கள். எவ்வளவு கவனமாக நபி அவர்கள் காய் நகர்த்தினார்கள் என்பதனை இங்கு நாங்கள் பார்க்க வேண்டும், படிக்க வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அபூ சுஃபியானுடைய வீட்டிலே இருப்பவர்களோடு எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை என்று சொன்னார். ஏற்கனவே காபாவில் இருப்பவர்கள் தங்களுடைய வீடுகள் இருப்பவர்களோடு எந்த பிரச்சனையும் இல்லை என்று சொல்லிவிட்டதன் பின்னர் அபூ சுஃபியானுடைய வீட்டை பற்றி சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் நபி அவர்கள் ஏன் அப்படி சொன்னார் என்றார், ஒரு தலைவருடைய உள்ளத்தை வெற்றி கொள்வதற்காக அப்படி சொல்லி காட்டினார். இறுதியிலே நபி அவர்கள் எதனை இலக்காக கொண்டார்களோ அதனை அப்படியே அடைந்து கொண்டார்கள். அதாவது யுத்தமொன்று நடைபெறாமல் மக்காவை வெற்றி கொள்ள வேண்டும் என்பது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இலக்காக இருந்தது. அந்த இலக்கை அவர்கள் சீராக நிறைவேற்றிக் கொண்டார்கள். அன்புக்குரிய சகோதரர்களே, ஒரு தலைவர் அவர் ஒரு சாதாரணமாக ஒரு பள்ளிவாசல் தலைவராக இருக்கலாம், அல்லது ஒரு பாடசாலை அபிவிருத்தி சங்க தலைவராக இருக்கலாம், அல்லது அதிபராக இருக்கலாம், அல்லது சங்கங்கள், ஸ்போர்ட்ஸ் கிளப் போன்றவற்றின் தலைவராக இருக்கலாம், அல்லது நிறுவனங்களுடைய தலைவர்களாக இருக்கலாம், பிரதேச சபை போன்றவற்றின் தலைவர்களாக, அங்கத்தவர்களாக, பாராளுமன்ற உறுப்பினர்களாக, மாகாண சபை உறுப்பினர்களாக, அரசியல் தலைவர்களாக, இப்படி எந்த குடும்ப தலைவனாக கூட இருக்கலாம். அப்படியான தலைமைத்துவத்திலே நாங்கள் கற்றுக்கொள்ள வேண்டிய ஏராளமான விடயங்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையிலே இருக்கின்றது. தலைமைத்துவ கண்ணோட்டத்திலே நபி அவர்களுடைய சீராவை அணுகிய அறிஞர்கள் இருக்கிறார்கள். நபி அவர்களுடைய தலைமைத்துவ யுக்திகள் எப்படி எப்படியெல்லாம் காணப்பட்டன என்பது தொடர்பாக ஒவ்வொரு சம்பவத்தையும் வைத்து அழகான முறையிலே விளக்கிய சீரா நூல்கள் காணப்படுகின்றன. இவற்றை நாங்கள் கற்றுக்கொள்ள வேண்டும், இவற்றை தேடி நாங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும், இவற்றிலிருந்து நாங்கள் பயன்பெற வேண்டும். எங்களுடைய சமுதாயத்தை நாங்கள் ஒழுங்கமைப்பதற்கு நாங்கள் இவற்றை பயன்படுத்தி நாங்கள் வெற்றி கொள்ள முடியும்.